காஞ்சி அரண்மனையோட மாடியில நட்சத்திரங்களுக்கு கீழே மாமல்லரும் மானவன்மனும் உட்கார்ந்திருந்தாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ற அந்த நகரத்துல அப்போ மயான அமைதி இருந்துச்சு. மாமல்லர் காஞ்சியை ஒரு தடவை நல்லா சுத்தி பார்த்துட்டு ஒரு பெருமூச்சு விட்டாரு. இந்த மாநகரம் இன்னைக்கு அமைதியா தூங்குது. நாளைக்கு இப்போல்லாம் ஒரே அமர்க்களமா இருக்கும். மக்கள் நகரை அலங்கரிக்க ஆரம்பிப்பாங்க. படை வீரர்கள் கிளம்ப ரெடியாவாங்க. நாளைக்கு ராத்திரி இங்க யாருமே தூங்க மாட்டாங்கன்னு மாமல்லர் சொன்னாரு. பல்லவேந்திரா, அப்படின்னா குறிச்ச நேரத்துல கிளம்புறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? பாண்டியன் வரலனாலும்னு மானவன்மன் கேட்டான். விஜயதசமி அன்னைக்கு காலையில ஒருவேளை சூரியன் உதிக்காம போனா கூட நான் நிக்க மாட்டேன். ருத்ராச்சாரியா சொன்னதை கேட்கலையா இளவரசேன்னு மாமல்லர் சொன்னாரு. அவர் சொன்னதை கேட்டேன். அதுக்கப்புறம் நான் தனியா கூட அவரை பார்த்து ஜோசியம் கேட்டுட்டு வந்தேன். இலங்கை சிம்மாசனம் எனக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு முன்னாடி பல இடைஞ்சல்கள் வரும், பல போர்க்களங்களை சந்திப்பேன்னு சொன்னாருன்னு சொன்னான். மாமல்லர் சிரிச்சுக்கிட்டே, இவ்வளவுதானா, இன்னும் இருக்கான்னு கேட்டாரு. நீங்க வாதாபிய கைப்பத்தி வெற்றி வீரரா திரும்பி வருவீங்கன்னு, இந்த காரியத்துல 2 ராஜகுமாரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு சொன்னாரு. நான் யார் அந்த 2 பேருன்னு கேட்டேன். ஜோசியத்துல அவ்வளோ விவரமாலாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு மானவன்மன் சொன்னான். என் அருமை நண்பனே, அதை நான் சொல்றேன். எனக்கு வாதாபி போர்ல உதவி செய்ய போற ராஜகுமாரர்கள்ல ஒருத்தர் நீங்க தான். காஞ்சியில இருந்தே எனக்கு உதவி செய்ய போறீங்கன்னு மாமல்லர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே, பல்லவேந்திரா, நான் சொல்றத கேளுங்க. பாண்டியன் வரதுதான் சந்தேகமா இருக்கே, அவனோட ஸ்தானத்துல என்ன கூட்டிட்டு போக கூடாதா? நீங்க போர்க்களத்துக்கு போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் அரண்மனையில நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கணுமா? இது என்ன நியாயம்னு கேட்டான். தம்பி, உன்னை நான் போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போக மறுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. நீ ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறனால இப்போ சொல்றேன். ஒருவேளை போர்க்களத்துல உன் உயிருக்கு ஆபத்துன்னு வச்சுக்குவோம். அப்புறம் இலங்கை ராஜ்யத்தோட கதி என்ன ஆகுறது? உங்க ராஜ்யத்தை அநியாயமா பறிச்சுக்கிட்டவனுக்கே ராஜ்யம் போயிரும். மானவன்மரே, ராஜ குலத்துல பிறந்தவங்க தம்மோட வம்சம் தடைப்பட்டு போகாம பாத்துக்கிறதுல ரொம்ப சிரத்தை எடுத்துக்கணும். பல்லவ வம்சத்துக்கு எனக்கு அப்புறம் என் மகன் இருக்கான், ஆனா உனக்கு இல்ல. அதனால தான் உன்னை வரக்கூடாதுன்னு சொல்றேன்னு மாமல்லர் சொன்னாரு. பல்லவேந்திரா, இதை பத்தி என் மனைவி சுஜாத்தை கிட்ட இப்பவே சொல்லி சண்டை போட போறேன். அவ இன்னும் ஒரு மகனை தராதனால தானே என் வாழ்நாள்ல கிடைச்ச ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் கை நழுவி போற மாதிரி ஆயிடுச்சு. உலக சரித்திரத்துல என்னென்னைக்கும் நிலைச்சு நிக்க போற வாதாபி யுத்தத்துல நான் சேர்ந்துக்க முடியாம இருக்குன்னு சொல்லி எந்திரிச்சான். நண்பரே, உட்காருங்க. உங்க மனைவி கிட்ட சண்டை போட இப்ப அவசரம் இல்லை. நான் வாதாபிக்கு போனதுக்கு அப்புறம் தினமும் சாவகாசமா சண்டை போட்டுட்டு இருக்கலான்னு சொன்னாரு. மானவன்மன் மறுபடியும் உட்கார்ந்துட்டு, பிரபு, நள்ளிரவு தாண்டிடுச்சே, நாளைக்கு தான் தூங்க முடியாது.
இன்னைக்காவது கொஞ்ச நேரம் தூங்க வேணாமான்னு கேட்டான். என்னையா தூங்க சொல்றீங்க? எனக்கு ஏது தூக்கம்? நான் தூங்கி 12 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாரு. லக்ஷ்மணன் காட்டுக்கு போனப்போ அவரோட மனைவி ஊர்மலை அவரோட தூக்கத்தையும் வாங்கிட்டு ராத்திரி பகலுமா 14 வருஷம் தூங்குனாலாம். அந்த மாதிரி உங்களோட தூக்கத்தை யாராவது வாங்கிட்டு தூங்குறாங்களான்னு மானவன்மன் கேட்டான். இளவரசே, என்னோட தூக்கத்தையும் ஒரு பொண்ணு தான் தூக்கிட்டு போனா. என்னை கேட்டு அவ எடுத்துட்டு போல, அவளே திருடிட்டு போயிட்டா. அந்த சிற்பி மகள் இங்க இருந்தப்பவும் என்னை தூங்க விடல, எதிரிகளோட ஊர்ல இருக்கிறப்போ கூட தூங்க விடாம செய்யறான்னு சொல்லி மானவன்மனை பார்த்தாரு. திடீர்னு வானத்தை பார்த்து, சிவகாமி, ஏன் இப்படி என்னை படுத்துற? உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதுக்காக பகலெல்லாம் பாடுபடுறேன். ராத்திரி கொஞ்ச நேரம் என்னை தூங்க விடக்கூடாதா? வாதாபில தனி வீட்டில் உட்காந்துட்டு என்னை சபிக்கிறியா? களைப்புனால எனக்கே தெரியாம நான் தூங்குனா கூட கனவுல கூட வந்து வதைக்கிறியே. உன்னை நான் மறக்கல சிவகாமி, உனக்கு கொடுத்த வாக்கையும் மறக்கல. இவ்வளோ நாள் பொறுத்துட்டு இருந்த, இன்னும் கொஞ்ச நாள் பொறு. மாமல்லர் வெறி வந்தவர் மாதிரி வானத்தை பார்த்து பேசினதும் மானவன்மனுக்கு பயம் வந்துருச்சு. பல்லவேந்திரா, இது என்ன, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொன்னான். நண்பரே, என்னையா அமைதியா இருக்க சொன்னீங்க? இந்த வாழ்க்கையில இனி எனக்கு மன அமைதின்னு ஒன்று இருக்குமானே தெரியல. மானவன்மரே, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தப்பு செஞ்சேன். ஒரு பொண்ணோட ஆத்திரமான பேச்சை கேட்டு அந்த செகண்ட்ல அறிவை இழந்துட்டேன். நானும் சேனாதிபதியும் வாதாபில சிவகாமியை சந்திச்சு கூப்பிட்டப்போ அவள் சபதம் செஞ்சிருக்கிறதாவும் அதனால எங்களோட வரமாட்டேன்னு சொன்னான். அப்போ சேனாதிபதி அவளோட பேச்சை கேட்க வேணான்னு பலவந்தமா கட்டி தூக்கிட்டு வந்துடணும்னு சொன்னாரு. அதை கேட்காம போயிட்டேன். அந்த தப்பை நினைச்சு 10 வருஷமா கவலைப்பட்டுட்டு இருக்கேன். இப்படி சொல்லிட்டு அவர் கொஞ்ச நேரம் ஏதோ யோசனையில இருந்தாரு. அப்புறம், மானவன்மரே, வாதாபிக்கு படையெடுத்து போறனால ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா கிளம்புற நாள் வந்ததும் பயமா இருக்குன்னு சொன்னாரு. என்ன, உங்களுக்கு அபயம்னு மானவன்மன் அதிசயமாவும் ஆச்சரியமாவும் கேட்டான். ஆமா, எனக்கு தான் பயமா இருக்கு. ஆனா போரையும் போர்க்களத்தையும் நினைச்சு பயப்படல. புலிகேசிய கொன்னு வாதாபிய பிடிச்சதுக்கு அப்புறம் நடக்க போறத நினைச்சு பயப்படுறேன். எதிரியோட சிறையில 10 வருஷமா சிவகாமி எனக்காக காத்துட்டு இருக்கா. அவ மனசுல இருக்க காதல அப்ப மாதிரியே இப்பவும் தூய்மையா பாதுகாத்துட்டு வரா. ஆனா நானு கல்யாணம் பண்ணிட்டு 2 குழந்தைகளுக்கு அப்பாவா இருக்கேன். சிவகாமிய எந்த முகத்தோட பாக்குறது? அவகிட்ட என்ன சொல்றது? இதை நினைக்கிறப்பதான் எனக்கு பயமா இருக்கு. அதை விட போர்க்களத்துல செத்து போறதே மேல்னு சொன்னாரு. பல்லவேந்திரா, நீங்க போர்க்களத்துல உயிரை விட்டா உங்களை நம்பி இங்க வந்து உட்கார்ந்திருக்க என்னோட கதி என்ன? இலங்கை சிம்மாசனத்தில் என்னை அமர்த்துவதாக தாங்கள் எனக்கு அளித்த வாக்குறுதிதான் என்னாவது என்று நா தழுதழுக்க கேட்டான் மானவன்மன். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.